வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது யாழ்ப்பாணம் பலாலி வீதி உரும்பிராயில் அமைந்திருக்கக்கூடிய maha Silks. வருகின்ற ஆவணி மாதம் பதினெட்டாம் திகதி தன்னுடைய இருபத்தைந்து வருடங்களை பூர்த்தி செய்து இருபத்தி ஆறாவது வருடத்திற்குள் உலகெல்லாம் பறந்து வாழும் தன்னுடைய வாடிக்கையாளர்களை அன்புடன் இணைத்து பயணிக்கின்றது maha Silks நிறுவனம். யாழ் நகர் பகுதியில் தன்னுடைய பிரதான கிளையோடு இயங்கி வருகின்ற maha Silks Urumpirai பிரதேசத்திலும் தன்னுடைய வாடிக்கையாளர்களுடன் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தைந்தாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு மாபெரும் விலை சலுகைகளையும் அறிவித்திருக்கின்றார்கள் maha Silks நிறுவனத்தினர்கள். வாருங்கள், உள்ளே செல்லலாம்.
வணக்கம்.
இது வந்து என்ன முந்தி ஒட்டிக்க கட்டி கொண்டு வந்தது. இப்போ வந்து இது வந்து இது வந்து இப்போ ரன்னிங் என்று வருது. இதில் வந்து என்ன இது என்று சொன்னால் நார்மலாக ஃபுல்லாக ஸ்ட்ரிப் ரெண்டு உலகம் போட்டிருக்கிறான்.
ஓகே.
அப்போ இந்த இந்த வேட்டியை வந்து என்னென்னு சொன்னால் அவற்றை உடம்புக்கு ஏற்றபடி இதில் சைஸ் போட்டிருக்கிறான்.
ம் ம்
இந்த சைஸுக்கு ஏற்றபடி மடித்து திருப்பி உள்ளு கொட்டிட்டு திருப்பி அவற்றை இதுக்கு வீவத்துக்கு ஏற்றபடி திருப்பி
ம் ஆ, இடுப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். நாங்கள் ட்ரௌசர் போடுற மாதிரி.
ஓ அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபுல் போசப். சரி, அப்போ இங்கேயும் உள்ள அகலம் பாவிக்கலாம், நல்ல உள்ள அகலம் பாவிக்கலாம்.
ஆ, ஃபுல் வாஷ். ரைட்.
இதில் வயிற்றும் வரும், பட்டு பட்டு இது கரையும் வரும். இது வெறுங்கு பாவிக்கலாம், இது நார்மலாக கோயில்களுக்கும் பாவிக்கலாம்.
கோயிலுக்கு போ. ம் ம்
இது வந்து சும்மா நார்மலாக கதர் கோட்டன் வேட்டி என்று சொல்றது. இது முந்தி தொடக்கமே வாரும் காந்தி வேட்டி என்று சொல்லி காந்தி இதிலே அடிக்கிறது.
ம்
இதில் வந்து ஒன்பதுக்கு அஞ்சும் வரும். இது நார்மலாக எங்களை தொ தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற வேட்டிகள்.
ம்
மற்ற இப்படி எட்டுக்கு நாலு வேட்டி கோயில் வேலைக்கு ஐயா மாதிரி எடுக்கிறது.
ம் ம்
அது ஐயா மாருக்கு உரியப்பட்டு வேட்டி மாதிரி பெரிய கரைகளோட வரும்.
ம் ம் வைபோகம்னு சொல் ஆ, வைபோகம்னு சொல்றது.
வைபோகம் என்று சொல்லி கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான வேட்டிகள்.
குறுக்களுக்கு தான் நடிப்பினம் என்ன?
ம் அதே இதுலேயும் குருக்களில் இப்படியும் இருக்குது.
ரைட் ரைட்.
வைபவத்தில் அகலக்கிற வேட்டிகள்
ம் ம் ம்
இந்த வேட்டி செக்ஷனில் கணக்கு இருக்குது. வைபவத்தில் வைபவம் என்று சொல்லி ஒரு பட்டம் இருக்குது, இப்படி ஒரு பட்டம் இருக்குது. பெரிய கலெக்ஷன் என்று போடுவான், ஆனால் குவாலிட்டி வந்து குறைவாகவுமே இருக்கும்.
ம் ம்
சரி, உள்ளே சொல்கிறோம். இந்த வேட்டி வந்து குவாலிட்டி குறைவு தான், விலை குறைவு.
ம்
சும்மா என்ன நாங்கள் நார்மலாக விற்போம் இது இந்த வேட்டி. இதில் இந்த குவாலிட்டி வைபவம் என்று சொல்கிற வேட்டி வந்து கொஞ்சம் இதுலேயே குவாலிட்டி கூட. இதில் பியூர்ல இருந்து மிக்சர்ல இருந்து பம்பர் வரைக்கும் மூன்று நாலு குவாலிட்டிகள் வரும்.
இது வந்து குறு குரு ரெண்டு ஊர் உலகத்துக்கு ஏற்றபடியே தயாரிச்சிருக்கு. சரியா? இது வந்து ரெடிமேட் பட்டு வேட்டி மாதிரி உங்களுக்கு ஒட்டு ஒட்டிக்கோ கட்டிக்கோ ஒன்று மாதிரி பட்டு வேட்டிகள். சரியோ? ஆனால் இதை மட்டும் பட்டு வேட்டி மட்டும் நாங்கள் ஒட்டாமல் கட்டணும்ன்றதுக்காக இந்த ஒட்டுறதுக்குரிய மாப்பிள்ளைக்கு இடுப்பில் கலராமல் இருக்கணும் என்றதுக்காக அதுக்குரிய பெல்ட்டு இருக்கு.
ம் ம்
இதுக்குரிய அந்த ஒரு மாப்பிள்ளைக்குரிய வாசம் ஒன்று இருக்கு, அண்டு புத்துணர்ச்சி வாசம், அதுக்குரிய வாசம் இதுக்குள்ளேயே வச்சிருக்கிறோம்.
ம்
சரியோ?
சூப்பரா.
இதுக்குரிய ஷர்ட்டு இந்த போர்டர் கலர் தான் இந்த ஷர்ட்டுக்கு வரும்.
ஆ ஆ இந்த போர்டு வீட்டு.
சரி, இந்த போர்டர் இது வந்து பழைய முறைப்படியே எங்களை செய்து விட பட்டை கலரில் செய்யுங்கன்னு சொல்லி இது வந்து இந்த போர்டருக்குரிய கலர் இங்கே போட்டிருக்கேன்.
ம்
இப்போத்த ஸ்டைலுக்கு கொஞ்சம் என்றாலும் மாறணும்ன்றதுக்காக பழைய தார்மீகம் மாதிரி பாருங்க.
ம்
உங்களுக்கு பாருங்க இந்த இதெல்லாம் போட்டு கிடக்கு. பழைய தார்மீகம் மாதிரி அந்த அரச மாளிகை இந்த சிற்பங்கள் எல்லாம் போட்டிருக்கேன்னு சொன்னால் பழைய தார்மீகம் சாடு இருக்குன்றதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக இதுகளெல்லாம் போட்டு காட்டி கிடக்கு உங்களுக்கு.
ம்
இது வந்து எட்டு எட்டு முழம் மாதிரியே மாப்பிள்ளை சும்மா நாங்கள் கட்டுற மாதிரி வேட்டியை கட்டி போட்டு டக்குன்னு இதை பிடிச்சி ஒட்டி விடலாம்.
ம் அட இப்போ இந்த பெல்ட் மாதிரி அந்த ஒட்டுற சிஸ்டம் வந்து வெளியில வரும் வேட்டியை நாங்கள் ஆ
ஓ, ஒட்டிக்கோ கட்டிக்கோ வெளியில வருது. சரியா? இதை மாப்பிள்ளை அப்படியே சுத்தி ஒட்டி விடலாம். அப்ப அது அவருக்கு ஈஸியா இருக்கும்.
வேட்டியை கட்டிட்டு இதை சுற்றி ஒட்டி விடுறது.
ஆ
இது ஒரு புது விஷயமா இருக்கு என்ன?
ஓ சரியா, அவருக்கு ஈஸியா இருக்கும். அப்ப ஒட்டிக்கோ கட்டிக்கோ கூடிய வேலைப்பாடு இருக்கும். கலண்டு விழாத மாப்பிள்ளை சந்தோஷமா ஹாப்பியா இருப்பார். அங்கே பிள்ளைகள் படிப்பு அது இதுன்னு சொல்லி வேட்டி கட்ட தெரியாது. அப்படியான பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இது தயாரிச்சிருக்கு.
ம் வேட்டி கட்டணும்.
ஆனா வேட்டி கட்டணும். எட்டு எட்டு முழம்ண்டா எட்டு முழம் சுத்திக்கே தீரவணும். சுத்தினா தான் அதுக்குரிய பக்குவம் பெறும் வெயிலுக்கு. சரியோ?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஒட்டிக்கோ கட்டிக்கோண்டா வாழ்க்கையும் ஒட்டிக்கோ கட்டிக்கோவா போகக்கூடாது. அது மாதிரி இதுக்குரிய தலைப்பா இப்படி வரும்.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி,
வேட்டி வேட்டின்ற போர்டருக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட், ஷர்ட் கலருக்கு ஏற்ற மாதிரி இது தலைப்பாக.
ஷர்ட் ஷர்ட்டுக்கு தலைப்பா ஓ அதே மாதிரி வருமே. இந்த வேட்டியில இதுதான் ஒரு இது ஒன்று இருக்குன்னு சொன்னா இது வந்து பியூர் நூல்லையே அப்படியே பியூரை அப்படியே கட்டி இருப்பினம்.
ம்
இதை வந்து சோமஞ்சோடி செட் என்று சொல்ற வேட்டியும் சால்வையும் சேர்ந்து வரும். இதுதான் வெட்டிங்குக்கு அநேகமான நாட்கள் முந்தி திறக்கமே எடுத்து கொண்டிருக்கேன்.
ஆ ரைட்.
அப்படி இழுத்தா அந்த சாரி இந்த மையமே இந்த பேப்பர் வந்து பியூர் என்றபடியே அந்த பேப்பரை போடுறேன்னு சொன்னால் புள்ளி அடிக்காம இருக்கிறதுக்காக.
ம்
ஒரு மாப்பிள்ளை புத்துணர்ச்சியா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
ம் ம்
அந்த கவர்ச்சியில கல்யாணம் விட்டு போகணும்.
ம்
சரி, அந்த புத்துணர்ச்சிக்காகத்தான் பியூரை பாவிக்கிறது. சரி, அதுக்கு தான் அந்த பியூர் இந்த வந்து இது மவுஸ். அதே மாதிரி இதுக்கு இதுக்குரிய ஷர்ட் தரலாம்.
ஆ ரைட் இருக்கு மச்சிங்க ஷர்ட்.
சரி, இதுக்குரிய ஷர்ட் அதே ஓஃப் பட்டை கலருக்குரிய ஷர்ட் அப்படியே வரும்.
ம்
இதுக்குரிய தலைப்பை அப்படியே செட்டாக வரும்.
ம்
இது இந்த டிசைனில் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த பிள்ளைகள் கேட்குற மாதிரி இது ஒரு ஒரு டிசைனில் வரும்.
ம்
பல்லாக்கு ஆகணும், யானைகளுக்கு ஆகணும் என்று சொல்லி பிள்ளைகளை இப்போ பொம்பளை பிள்ளைகள் விரும்புதுகள். சரியோ? அந்த பொம்பளை பிள்ளைகள் விரும்புறதுக்கு ஏற்றபடி மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் உடுப்படுக்கத்தானே வேணும்.
டிசைனும் இருக்குது.
இப்போ அப்படித்தானே.
கண்டிப்பா கண்டிப்பா அப்பதான்.
இப்போ முந்தி தான் கூரை வந்து மாப்ப பொம்பளை பார்க்கப்படான்னு சொல்றது மாப்பிள்ளை வந்து எடுத்துக்கொண்டு போகும்.
ம்
அது தாலி கட்டிலாண்டும் நெட்டு போட்டு தான் பொம்பளையை தூக்கி கொண்டு கூட்டி கொண்டு வருவினம்.
ம்
கூரையை அந்த அந்த கூரையை கொடுக்கும் வரைக்கும் அங்கே கொண்டு கட்டும் வரைக்கும் நெட்டு நெட்டோடையே கூரையை கொண்டு போயினோம்.
கண்டிப்பா.
பிறகு வந்து கூரையை கட்டி நெட்டோட தான் வந்து தாலி கட்டினா தான் பொம்பளைய கூரையை பார்க்கும். சரி சரி அப்புறம் கும்பிட்டு தாலி கட்டி ஏந்தி ஏந்திட்டு கூரையை அப்படி பார்க்கும்.
ஆ, அதான் அந்த மகத்துவம் என்ன? ம்.
எப்போ அப்படி இல்லை, இப்போ பொம்பளையும் மாப்பிள்ளையும் வந்தால் எடுக்கிறது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இப்போ காலம் வந்து அப்படியா இருக்கு.
இருபத்தைந்து வருஷ அனுபவம்ன்றது சும்மாவா என்ன?
ஓ சரி, காலத்துக்குரியதை நாங்கள் காலத்துக்கு ஏற்றபடி தான் போய் போகவும் வேணும்.
ம். கண்டிப்பா.
இதுக்குரிய இப்படியே வரும். இதுவும் செட் அப்படியே இதே தலப்பா அப்படியே வரும். இந்த இதுல தலப்பாயில டிசைன்கள் வந்து வேற வேற வரும் உங்களுக்கு.
ரைட். ம்.
அதுகள் மாற்றி தருவோம் நாங்கள். சிலர் இந்த ஓ இந்த கோல்டு வந்து இதுக்குரிய கோல்டு வேணும்னு சொன்னால் அதுக்குரிய கோல்டு மாதிரி தருவோம்.
டிசைன் எல்லாம் இருக்குது. ம். ம்.
பிரைட் குறைவாக வேணுமெண்டா குறைவாக தருவோம்.
ம்.
டாக்கா வேணுமெண்டா டாக்கா தரலாம். இது வந்து வேட்டியும் சால்பையும் வரும் எங்களுக்கு.
ம். ம்.
நாலு மூணு சால்வை வரும்.
ம். நாலு முழ சால்வு வரும் என்ன?
சால்வை இது சேர்ந்து வரும்.
வேட்டியும் சால்வும் சேர்ந்து வரும் என்ன?
இது எட்டு முழம் சின்ன கரை வேட்டி என்று சொல்கிற.
ம்.
இது கொஞ்சம் சில பேர் வயசு ஊனாக்களுக்கும் பிடிக்கும்.
ம்.
இது வந்து நன்மைக்கும் பிடிக்கும், சில இந்த விஷயங்களுக்கும் எடுக்கிற வேலை.
அமங்கல நிகழ்வுகளுக்கும் பாவிக்கலாம். Right right.
இதில் கருப்பு கரை என்றால் மற்ற விஷயத்துக்கு எடுக்கிறவேல் அதுவும் இதுக்கு காட்டுறோம்.
ஆ ரைட் ரைட்.
இது வந்து கருப்பு கரையா, அதில் கருப்பு கரை.
ம். அமங்கலமான நிகழ்வுகளுக்கு வந்து பாவிக்கிறது.
ம் ம்
அந்த கருப்பு கலர் தான் அந்த வித்தியாசத்தை காட்டி கொடுக்குறது என்ன?
ஓ
ரைட், ஓகே, ரைட்.
இது வேட்டி. இந்த வேட்டியில் பிரிண்டிங் மாறி மாறி வரும். இந்த பிரிண்டிங்கும் வரும், இந்த டிசைன் வரும்.
ம்.
சரி, கீழ் டைமண்ட் டிசைன் எல்லாம் மாறும்.
ம்.
இந்த டைமண்ட் டிசைன் மாறும். இது டைமண்டில் வந்திருக்கு, இது ஒரு ஸ்டெப்பில் வந்திருக்கு.
ம்.
இது செக் புக் செக்கில் வந்திருக்கு இந்த டிசைன். கீழே வந்து ஒரு அலை டிசைன் மாதிரி டிஃப்ரெண்டான டிசைனில் வந்திருக்கு.
ஆ.
இப்படி உங்களோட மனசுக்கு எந்த செட் பிடிக்குதோ அந்த செட்டுக்கு ஏற்றபடி வேட்டியை செட் பண்ணலாம். உங்களோட பாடி சைஸுக்கு ஏற்றபடி உங்களுக்கு தரலாம், சைஸ் தரலாம். இது இதுக்கு வரும். இது எதுக்கும் இது செட் ஆகும் இந்த கலர் செட்டு.
ம்.
உங்களோட சைஸ் தான் செட் சைஸ் மாற்றி தருவோம். தலப்பா வந்து இதுக்குரிய தலப்பாயும் தரலாம்.
ஓ, அப்போ வேட்டி ஷர்ட் அதுக்கேற்ற மாதிரி தலைப்பாக.
ஓ தலப்பா செட்டாக வரும் அப்படியே. எல்லா குவாலிட்டியான முன்னாடையும் இருக்குங்க.
ரெண்டு மீட்டர் பொன்னாடை என்ன?
ம்
குவாலிட்டிலேயும் நிறைய குவாலிட்டி மட்டும் இருக்கு என்ன?
ம் வீதிகள் அகலங்கள் வரும்.
வா, Super super super. வேட்டி மாதிரி காட்டலாம் உங்களுக்கு என்ன?
ஓ இதை எப்படி ஒரு அழகு போட்டு போக்கலாம்.
ம் ம் ம்.
பொன்னாடை என்றால் உண்மையான பொன்னாடையாக தான் இருக்கும். இது பொன்னாடையை விட கொஞ்சம் என்ன விசேஷமான பொன்னாடை.
ஆ, நாங்கள் இப்போ பார்த்ததை விட விசேஷமான பொன்னாடை இது என்ன?
ம்
என்ன விசேஷம் ஐயா அது?
இது வந்து அகலம் வந்து குறைஞ்சது ஒன்றரை அடிக்கு மேலே வரும்.
ஆ, ஒன்றரை காலடிக்கு மேலே வருமா?
இது சரிசமனா மேலேயும் வருமா.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
ம்
ஓ, பெட் பெட் கவர் மாதிரி இருக்கு என்ன?
மீட்டர் வந்து ஓ ஒரு ஆளை கௌரவிக்கிறேன்டா கௌரவிக்கிறதுக்குரிய இது அப்படியே வருமே.
ஒரு மன நிறைவா கௌரவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பொன்னாடை என்ன?
ம் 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 இதுவும் பொன்னாடை தான். இது நார்மலாக வரும்.
ம்.
அப்போ தங்கண்ட வசதிக்கு ஏற்றபடி ஒரு ஆளை கௌரவிக்கலாம்.
ஆ, இது வந்து கொஞ்சம் அகலம் குறைவு என்ன?
சரி, அகலம் குறைவு, நீளமும் குறைவு, வீதியும் குறைவு.
ம் ம். இதுல ஒரு நிறங்கள் வந்து இருக்கும் என்ன?
பொன்னாடைன்றது இது தனியாக பொண்ணுலேயே வருமே, பொன் கலர்லேயே வரும், கோல்டுல. இது அகலம் குறைஞ்ச ரேட்டா, போர்டு ரெண்டும் வராது.
விலை குறைவுன்றாலும் அந்த பொண்ணிலே இருக்கக்கூடிய சிறப்பு இருக்கு.
ஆனால் பொண்ணுலேயே இருக்கா, வீதியும் குறைவு, எல்லாம் குறைவு. கௌரவிக்கிறதுக்கு ஏற்ற கலர்கள் இது பொண்ணுலேயே வரும். இதுலேயும் லைட் அண்ட் டார்க்கான பொன் பொன் கலர் வரும்.
Right, super super. இப்போ வசதி குறைஞ்சாக்களுக்கும் சரியான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
ஸோ இப்போ நாங்கள் எங்களோட மன நிறைவுக்கிட்ட நான் கௌரவிக்கிறோம்.
ஓ ரைட். அப்ப எல்லாரும்
இப்போ எங்களோட இரு இருக்கிறத வச்சுட்டு நாங்கள் கௌரவிக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ மன நிறைவு தானே முக்கியம்.
ரைட். Maha Silks இருபத்தைந்து வருட பூர்த்தியை முன்னிட்டு தான் எங்களுடைய சொந்தங்களுக்கு இவர்களுடைய ட்ரெஸ்ஸஸ் வந்து என்னென்னமா இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை வந்து நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Maha Silks வந்து இருபத்தைந்து வருட பூர்த்தியை முன்னிட்டு மிக பிரமாண்டமான முறையில் நவ நாகரிக ஆடைகள் எல்லாம் இறக்குமதி செய்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வேட்டிகள், மணமகன் வேட்டிகள் மற்றும் சுப நிகழ்வுகளுக்கான வேட்டிகள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். விதவிதமான டிசைனில் நிறைய பேட்டர்னில் வந்து வேட்டிகள் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சால்வைகள், பொன்னாடைகள் எல்லாம் பார்த்துருக்கிறோம். இந்த சுப நிகழ்வுகளில் ஏன் வேட்டி கட்டப்படுகிறது, என்ன மாதிரி வேட்டி கட்டினா என்ன பயன் கிடைக்கும் என்றதெல்லாம் இருபத்தைந்து வருட அனுபவத்தில் வந்து நம்ம பாஸ் அழகாக சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் அது பிரயோசனமாக இருக்கும். சிறு சொந்தங்களை நாங்கள் அடுத்த பார்ட் டூ வீடியோவில் வந்து சுப நிகழ்வுகளுக்கான கூரைச்சாரிகள், பட்டு புடவைகள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவரை இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுடைய அடுத்தடுத்த பாட்டை நீங்கள் பார்க்கணும் என்று சொன்னால் மகா சில்க்ஸினுடைய பிரம்மாண்டமான அனிவர்சரிக்காக நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம். நிறைய விஷயங்கள் இன்னும் பார்க்க இருக்கு. வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.